Free fire. ஐயோ கேமா? Hi free fire, what's your name? கனவினை காதல் கொண்டேன், கண்விழி தேனவன் காணவில்லை. நல்லா கொஞ்சுறீங்க அப்படியா? எனக்கு கேட்னா ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் கொஞ்சிட்டே இருப்பேன், கொஞ்சிட்டே இருப்பேன். அதுக்குள்ள வெளியில ஏதோ சத்தம் கேக்குதா? எரியுது பாப்பா நீ கடிச்சது கையே.
திருப்பி கடி எரியிற அளவுக்கு.
திருப்பி கடிக்கணுமா எரியிற அளவுக்கு? குண்டா கடிப்போம். கையை கடிப்போமா? ம், கை கடிச்சிருவா? கை கடிச்சிருவாமா? சரி சரி, சொரிஞ்சு விடுறேன். இங்க சொரியணுமா? எங்க சொரியணும்? கழுத்து கழுத்து கீழே இங்க. இங்க செஞ்சது ரொம்ப பிடிக்கும் பாப்பா. டேய் பிச்சிடாதடா, பிச்சிடாத, மெதுவா மெதுவா. அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது. ஆமா, கடிச்சா ஊசி போடணும், 4 போடணும். ஹாய் உதய் வாங்க. ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். லைக் டன் அக்கா, thank you. 4 ஊசி போடணும், போட்டுருங்க. ரத்தம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா போட்டுடணும். விளையாட்டாக்கா? ஆமா உதய், கொஞ்சம் அடுப்புல சாப்பாடு வெந்துட்டு இருக்கு, பருப்பு வேக வச்சுட்டேன். கடைக்கு போகணும், கடைக்கு போகாம இவளோட உட்காந்து விளையாடிட்டு இருக்கேன். என்ன கூப்பிடுறது பாரு சொரியத்துக்கு. இவங்க பூனை நேத்து ரொம்ப கியூட்டா இருந்தது. நம்ம அஸ்லான் மாதிரியே, மா அஸ்லான் மாதிரியே பூனை வச்சிருக்காரு உதயண்ணா. அது பேர் சிம்பாவா. கியூட்டா இருந்தது. யாருக்கு பூனை கடி விழுந்தது? மேல சங்கருக்கு. இதோ மேல சங்கர்னு இருக்காருல்ல, நல்லா கொஞ்சிறீங்கன்னு சொல்றாரே அவருக்கு. என்ன அவருக்கு அவர் கமெண்ட் மட்டும் ஹைட் ஆகுது. பூனைக்கு பொறாமை, அணிலுக்கு பால் ஊட்டியது குடிக்கவில்லை, அதனால் கடித்து விட்டது. ஐயோ என்ன சங்கர் ஆளே காணோம் உங்களை ரொம்ப நாளா. ஒரு 3 டேஸா நீங்க வரவே இல்லை. ஆமா, அணில் குட்டி வச்சிருக்க சொன்னீங்கல்ல. உங்க கமெண்ட் மட்டும் ஹைட் ஆகுது. அந்த கமெண்டும் ஹைட்ல இருக்கு, இந்த கமெண்டும் ஹைட்ல இருக்கு. லைக் போட்டேன்மா, thank you Gomu darling. போயிட்டா. காலை கனவினை காதல் கொண்டேன், நான் காணவில்லை. கண்ணான கண்ணே என் கண்ணா, என் உன்னான காதலை கண்டா. இங்கதான் படுத்திருக்காங்க மை குட்டீஸ். டீ குடிச்சாச்சாக்கா? இல்ல உதய், இப்பதான் பால் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் கப்புல, குடிக்கணும். இப்பதான் குடிச்சேன்ப்பா சொல்றாங்க நிலா டீ. காலை சமையல் செய்வீங்களா? சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. என்ன கேக்குறீங்களா நிலாவை கேக்குறீங்களா தெரியலையே. உதய் வணக்கம்ப்பா சொல்றாங்க. பருப்பு குக்கர்ல வெந்துருச்சு. இங்கதான் ஒளிச்சு வச்சிருக்கா குட்டிங்களை. காட்டுற பாருங்க, தெரியுதா பாருங்க. இன்னும் கொஞ்சம் கட்டில இழுத்தாதான் தெரியும். உங்களைத்தான், என்னத்தானா? சரி, கால் மட்டும் தெரியுதா? இது, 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 இது. என்ன என்ன என்ன? ஆ ஆ ஆ மேல வரணுமா? எதுக்கு? அம்மாட்ட பால் குடிச்சியா நீ? ம் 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 சரி, எதுக்கு இப்ப மேல வரணும் உனக்கு? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே. தூக்க சொல்லி கத்து தெரியுது. ஐயோ, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏன்டா தங்கம் மேல வரியா? போர் அடிக்குதாங்க அம்மாட்ட. ம் சரி, அந்த பக்கம் போவாத, சுத்தமா தூக்க முடியாது. ம் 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 ஏன் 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 கண்ணு மறுபடியும் மூடிக்கிச்சா? ஐயோ, சரி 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 சரி, இரு இரு, நம்ம துணி. மா மா, அந்த துணி எடுத்து வந்து குடுமா. மா, அது கத்துதுமா, கண்ணு மூடிக்கிச்சாமா ஒரு பக்கம்.